வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. எதன் அடிப்படையில் இந்த ஆசை தேவையா இல்லையா அப்படிங்கிறத முடிவு செய்யணும்? தேவையில்லாத ஆசைகள் மீண்டும் மீண்டும் வர்றதை எப்படி நிறுத்துறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசை என்பதே ஒரு தேவை உணர்வாகும். உடல் இயக்க தேவை, புலன் இன்பங்களை அனுபவிக்க தேவை, அறிவு வளர்ச்சிக்கான தேவை, இயற்கை தேவை, முன்னேற்றத்திற்கான தேவை. தேவை ஏதும் இல்லாமல் ஒருவரும் வாழ முடியாது என்பதால் ஆசை அவசியம் தேவை. ஆனால் நமக்கு வரும் அனைத்து ஆசைகளும் தேவையா? இங்கேதான் சிக்கல் ஆரம்பமாகிறது. பசி வந்துவிட்டது, உணவு வேண்டும் என்ற ஆசை நியாயமான தேவை. ஆனால் சாதத்திற்கு முருங்கைக்காயும் சின்ன வெங்காயமும் போட்ட சாம்பார் தயார் செய்துதான் எனக்கு வேண்டும் என்ற ஆசை நியாயமானதா? தினசரி அப்படித்தான் கிடைக்குமா? கிடைக்காது என தெரிந்தாலும் கிடைத்ததை சாப்பிட்டாலும் மனதில் இப்படி ஒரு ஆசை இருக்கிறது என்றால், இது இப்படியே பல நிறைவேறாத ஆசைகள் இருக்குமானால், மகரிஷி அவர்கள் நாம் எடுத்த காரியங்களில் எல்லாம் செயல் வேகம் குறைந்து திறமை மழுங்கி தோல்வி ஏற்பட்டு கொண்டே இருக்கும் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, சந்தோஷமும் நம்மை விட்டு விலகி உடலில் குன்மம் முதலிய நோய்கள் வர காரணமாகிவிடும் எனவும் அறிவுறுத்துகிறார் மகரிஷி அவர்கள். ஆகவே ஆசை நம் மனதில் எழுந்த உடனேயே இந்த ஆசை தேவைதானா இல்லையா, தேவை என்றால் என்ன செய்யணும், தேவை இல்லை என்றால் என்ன செய்யணும், இதைத்தான் ஆசை சீரமைத்தல் என்ற பயிற்சியின் மூலம் மகரிஷி அவர்கள் சரிப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். எந்தெந்த ஆசை தேவை, எதன் அடிப்படையில் அதை முடிவு செய்வது? முதல் விஷயம், இந்த ஆசை நிறைவேறினாலோ அல்லது ஆசையை நிறைவேற்ற நாம் எடுக்கும் முயற்சிகளின் போதோ விளைவு எனக்கோ பிறருக்கோ துன்பம் தருவதாக இருந்தால் அது தேவையற்ற ஆசை. வைர நெக்லஸ் வாங்க ஆசை, நிறைவேற்றினால் சந்தோஷம், பெருமையா திருமண வீட்டு திருமண வீட்டிற்கு போட்டுட்டு போலாம். ஆனால் ஏற்கனவே வீட்டுக்கடன் இன்னும் முடியல, வட்டி கூடிக்கொண்டே போகிறது, புதிதாக கடன் வாங்க இது இன்னும் ஒரு சிக்கல், துன்பம். ஆகவே இந்த ஆசை எனக்கு துன்பத்தை தரும், அதனால் நான் இந்த ஆசையை விட்டு விடுவேன் என்று தெளிவாக நினைத்து தவம் இயற்றி சங்கற்பம் மேற்கொள்ள வேண்டும். நான்கு மாதம் கழித்து அதே ஆசை மீண்டும் தோன்றினாலும் முன்பே எடுத்த முடிவும் சங்கற்பமும் அந்த ஆசையுடன் சேர்ந்தே மனதில் வந்து காலப்போக்கில் மறைந்தே விடும். அப்படி இல்லாமல் ஆசைகளை நிறைவும் செய்யாமல் மாற்றவும் செய்யாமல், அதாவது வைர நெக்லஸ் துன்பத்தை தரும், அதற்கு பதிலாக ஒரு வளையல் வாங்கிக் கொள்வோம் என மாற்றவும் செய்யாமல் மனதில் சுமந்து கொண்டிருந்தால் ஒரு படகுல ஒரு ஓரத்தில் மட்டும் நாம் எடையை லக்கேஜை கூட்டினால் எப்படி படகு கவிழ்ந்து விடுமோ அதுபோல எனது புத்தியும் குழம்பி தோல்விதான் எனக்கு மிஞ்சும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், மனதில் வந்த ஆசை நிறைவேற்றினால் இன்பம், நிறைவேற்றும் முயற்சியின் போதும் துன்பம் இல்லாமல் அதை நிறைவேற்ற தேவையான வசதி வாய்ப்புகள் சந்தர்ப்பம் இருக்கிறது என்றால் அதை நிறைவேற்றப்பட வேண்டிய ஆசை, அதற்கு திட்டமிடுதல், செயல்படுத்துதல், கண்காணித்தல் என்ற வகையிலே அந்த ஆசைகளை நிறைவேற்றிவிட வேண்டும். வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையான ஆசைகளை நிறைவேற்ற நிறைவேற்ற நாம் வளமுடன் வாழலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.